தனது தாகத்தை தணிக்க தண்ணீர் கொடுத்தவருக்கு பாசத்தை பரிசளிக்கிறது இந்த நாய். இதுதான் உண்மையான அன்பு, பாசம். மனிதர்களிடமிருந்து கிடைக்கிறது கூட கொஞ்சம் போலித்தனம் கலந்து இருக்கும். விலங்குகள் நம் மீது காட்டும் அன்பு 100% உண்மையானதா தான் இருக்கும். மனிதர்களின் குணம் சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி மாறும். ஆனா விலங்குகளின் குணம் சூழலுக்கு தகுந்த மாதிரி ஒருபோதும் மாறாது. கள்ளம் கபடம் இல்லாத அன்பு செலுத்த தெரிந்த உயிரினம் விலங்குகள் தான். நன்றியின் மறு உருவம் நாய். அவைகளின் அன்பு ஆழமானது. அன்பை விட மிகப்பெரிய ஆயுதம் இந்த உலகத்துல எதுவும் இல்லை.